கடகராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் கிரக நிலவரங்கள் எந்தெந்த இடத்தில் என்னென்ன பலன்களை தருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த பலன்ல இருந்து இனி வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு எதை மாதிரியான வாழ்க்கை அமைப்பையும் வெற்றியையும் ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு எளிய முறையில் பார்க்கறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் கிடையாது. சாதாரணமாக பார்க்கும் பொழுது இதை வைத்து நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டீங்கன்னா உங்களோட வாழ்க்கை வெற்றிக்கான பாதையை நோக்கி பயணம் பண்ணலாம். இதை மாதிரி யாரும் உங்களுக்கு சொல்லாத ஒரே காரணத்தால் தான் இன்னைய வரைக்கும் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. யார் யார் எப்படி எதை செய்தால் நீங்கள் சரியாக இருக்கலாம், எதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு நீங்கள் ஏற்கனவே யாராவது உங்களுக்கு நல்லபடியாக சொல்லியிருந்தால் இந்த நேரத்துக்கு நீங்கள் உங்களுக்கு கஷ்டமே ஏற்பட்டிருக்காது. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. கூட இருக்கிறவங்களால தான் நிறைய இடத்துல நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. உற்றார் உறவினர்களால தான் 90% நீங்கள் கஷ்டப்பட்டிருப்பீங்க. அவ்வளோ பெரிய தொல்லை கொடுத்துருப்பாங்க இத்தனை காலங்கள். உங்களுக்கு வந்து தேவையில்லாத மன உளைச்சல், கோர்ட்டு கேஸ் வரைக்கும் இழுத்துருப்பாங்க. சில கடகராசிக்காரர்கள் போலீஸ் ஸ்டேஷன்லேயே இருந்திருப்பாங்க நிறைய பேர். இந்த மாதிரி தேவையில்லாத அவங்க பேரில் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது, தேவையில்லாத மன உளைச்சலை ஏற்படுத்துறது, சொத்து பிரச்சனையாக வர்றது, ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கூட இருந்து சொந்தமாக இருந்தவங்க தான் உங்களை வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுத்தியிருப்பாங்க. பண விரயம், பொருளாதார விரயம், எதுக்கு பணம் செலவு பண்ணுறனே உங்களுக்கு வராது, அந்த எண்ணமே வராத அளவுக்கு அது பாட்டு போயிட்டே இருக்கும். எடுத்து வச்சு தான் ஆகணுன்ற சூழ்நிலை வரும். இதனால் நிறைய இடத்துல கடன் வேற வாங்கியிருப்பீங்க. கடனுக்கு வட்டிக்கு மேலே வட்டி கட்டிக்கிட்டே இருப்பீங்க. இன்ன வரைக்கும் அதற்கான முதல்ல கொஞ்சம் கூட கொடுக்க முடியாமல், வட்டியை முழுசாக கொடுக்க முடியாமல் நிறைய இடத்துல சங்கடப்பட்டிருப்பீங்க. தேவையில்லாத மன உளைச்சல், விரக்தி, கோபம் அத்தனையும் உங்களுக்கு இருந்திருக்கும். யாரை பார்த்தாலும் ஒரு எரிச்சலாக இருக்கும். ஏன்னா கூட இருந்தவங்க நம்மளுக்கு இந்த இடத்துல கூட்டிகிட்டு வந்துட்டாங்களே, ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்களே அப்படின்றதுனால யாரையுமே நம்புறதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் மனசு வந்து ஒத்துக்காது. கூட இருக்க குடும்ப உறுப்பினர்கிட்டயே நீங்கள் ரொம்ப ஆவேசமாக இருப்பீங்க, கோபமாக இருப்பீங்க, அவங்களையே திட்டிகிட்டு இருப்பீங்க. அந்த ஒரு எரிச்சலை வந்து வேறு எங்கேயும் காட்ட முடியாமல் குடும்பத்தில் காமிச்சு நிறைய இடத்துல அது குடும்ப உறுப்பினர்களும் உங்களுக்கு உறவுகளே வந்து அவங்க உங்களை பார்த்து அவங்க ஒரு மாதிரி ஒதுங்கி போக ஆரம்பிப்பாங்க. எதுக்குப்பா தேவையில்லாமல் என்னை திட்டிகிட்டே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அவங்களே ஒதுங்க ஆரம்பிப்பாங்க. இதனாலே கணவன் மனைவி கூட இடையே கூட நிறைய சங்கடங்கள் ஏற்பட்டிருக்கலாம். கடகராசிக்கு ஒத்து போகாமல் போயிருக்கு இவ்வளோ நாள். ஆனால் இப்போ வரக்கூடிய காலங்கள் கிரக நிலவரங்கள் எல்லாமே சரியாக இருக்குதுங்க. கவலைப்படாதீங்க, சரியாயிடும். ஏதோ அந்த சூழ்நிலை அந்த நேரத்துக்கு நீங்கள் வந்து வேறு வழி இல்லாமல் நிறைய இடத்துல மாட்டிக்கிட்டோத விளைவு தான் இது. இப்போ அதுலேருந்து தன்னால் வெளியே வந்துடுவீங்க. உங்களோட கிரக நிலவரம் எல்லாமே மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதா இருக்குது. போனது போகட்டும், விட்டுடுங்க. புதுசாக எதையும் வந்து அதுலேருந்து தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு வராமல் அதை விட்டுட்டு புதுசாக பாதையை போட்டுக்கிட்டு போய்கிட்டே இருங்க. முன்னோக்கி பயணம் பண்ணுறது தான் இப்போ உங்களுக்கு நல்ல ஒரு முடிவு.
அதை விட்டுட்டு பழசை நினச்சிக்கிட்டு இருந்தால் காலமும் போகாது, அது நல்ல காலமாகவும் இருக்காது, கஷ்டமாகவே இருக்கும். அது உங்களுக்கு சரியான ஒரு தோள் தட்டி விடுறதுக்கு ஆள் இருந்தும் உங்களுக்கு சரியில்லாமல் போயிடும். சரியான அமைப்பு வேணும்னா முதல்ல ஃபஸ்ட்டு பழசை நினைக்கிறத நிறுத்திடுங்க. ரெண்டாவது, தேவையில்லாதவர்களுடன் பழக்கத்தை நிறுத்துங்க. இன்னும் ஒன்று, உங்களோட விஷயங்களை மற்றவங்க கிட்ட சொல்கிறத நிறுத்திடுங்க. குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனை இருந்தால் கூட உடனே வெளியே சொன்னால் தான் அந்த பிரச்சனை தீருமானா கண்டிப்பாக தீராது. அது பெருசாக வேணால் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளியே இருக்கவங்களாம் எந்த பிரச்சனையும் தீர்க்க மாட்டாங்க. நீங்களாக முயற்சி பண்ணால் மட்டும்தான் அது சரியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது மற்றவங்க கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இதை மாதிரியெல்லாம் சொல்லி நிறைய இடத்துல நீங்கள் பிரச்சனையை தேவையில்லாமல் இழுத்து விட்டுட்டீங்க. இப்போ அதற்கெல்லாம் ஜாக்கிரதையாக இருங்க. யாரையும் நம்பாதீங்க. யாருமே நல்லவர்கள் கிடையாது. சாதாரண மனுஷங்க தான் அவங்கெல்லாம், தெய்வங்கள் கிடையாது. தெய்வத்துக்கிட்ட போயிட்டு முறையிடலாம், அதுக்கு ஒரு பலன் நமக்கு நல்லபடியாக கிடைக்கும். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மனுஷங்க கிட்ட போய் சொல்லிடுறீங்க, நண்பர்கள் உறவினர்கள் சொல்லிட்டு. அவங்க உங்களுக்கு நல்லதெல்லாம் செய்யலைங்க, இருக்கிற பிரச்சனையை மேலும் மேலும் பிரச்சனையாக்கி விட்டுட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் உங்களுக்கு பிரச்சனைகளை அதிகமாக கொடுத்தவர்கள் யாருன்னு பார்த்தா சொந்தக்காரங்க தான். இப்படிப்பட்ட கிரகராசிகளுக்கு மத்தியில் கிரக நிலவரம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் கடகராசிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் சந்திரன் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறாருங்க. கடகத்துக்கு ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா சந்திர பகவான் உங்களுக்கு நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். மனசு ரீதியாக இருந்த பிரச்சனைகளை எல்லாத்தையும் தூக்கி அடிக்கிறார். வெளியே போ, பிரச்சனையே வேண்டாம் அப்படின்னுட்டு உங்கள் மனசில் இருக்கிற பிரச்சனைகளை அவர் வெளியே தள்ளுறார். பழைய நினைப்பு வேணாம், சங்கடம் வேணாம், மன உளைச்சல் வேணாம், தாழ்வு மனப்பான்மை வேணாம், விரக்தி வேணாம், எதுவுமே வேணாம், மனசை ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கோ, ஃப்ரீயாக வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. உங்கள் ராசிநாதனே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது மன ஆறுதல் கிடைக்க போகுது. இதுவரை எவ்வளவு பாரத்தை சுமக்க முடியுமோ அவ்வளோ பாரத்தை சுமந்துட்டீங்க மனசளவில். இப்போ ரிலாக்ஸாக ஆகும் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு இருக்கிற மனசு வந்து தெளிவு கிடைக்கும். மனசுக்குள்ளே இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும். அப்போ உங்களுக்கு உங்களோட ராசிநாதன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுதுன்னு அர்த்தம். இனி தேவையில்லாத மன உளைச்சல் ஏற்படவே ஏற்படாதுங்க. நீங்களே நினைச்சாலும் உங்கள் மனசை கஷ்டப்படுத்திக்க முடியாது. தன்னால் கஷ்டப்படும். என்ன செய்கிறீங்கன்னே தெரியாது. நீங்கள் ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டே இருப்பீங்க, திடீர்னு பார்த்தா மனசுக்குள்ளே ஒரே கவலையாக இருக்கும். ஆனால் இப்போ அப்படியெல்லாம் இருக்காது. அந்த சூழ்நிலையை மாற்றி கொடுக்க போகிறாரு உங்கள் ராசிநாதன். அதனால் இதை நீங்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கும் பொழுது மற்ற கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம். சூரியன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க, அருமையாக இருக்கார். எல்லாமே சரியாக போகுதுன்னு அர்த்தம். பேர் புகழ் கிடைக்க போகுது. ஏற்கனவே கெட்ட பேர் வாங்கி வச்சுருக்கேன், எனக்கு எங்கெங்க பேர் கிடைக்கும்னா கண்டிப்பாக கிடைக்குங்க. கெட்ட பேர் எப்படி வந்துச்சோ அதே போல் நல்ல பேரும் வந்துடும். எதனால் தேவையில்லாமல் உங்களுக்கு பேரை கெடுத்து விட்டாங்களோ அவங்களாம் உங்களை விட்டு போயிட்டாங்கன்னா தன்னால் உங்களை புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக ஆக்கிடுவாங்க. நல்ல பேர் வந்துடும், அதெல்லாம் கவலைப்படாதீங்க. பேர் புகழ் ஏற்படும், பதவி உயர்வு ஏற்படும்.
தந்தை கூட வந்து உங்களுக்கு தந்தை வழி உறவுகளால் வந்து நிறைய வந்து சந்தோஷம் ஏற்படும். பிரச்சனைகள்லாம் இருக்காது. இது வரைக்கும் இருந்தால் கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படி இருந்தால் கூட இப்போ அது சரியாயிடும். அரசாங்க சம்பந்தப்பட்ட அனைத்து வேலைகளும் இப்போ செய்யலாம். ஏதாவது உதவி அரசாங்கம் மூலமாக நமக்கு ஒரு உதவி கிடைக்கணும், ஏதாவது வேலை ஆகணும்னு ஆகலாம். அதே போல் அரசாங்க வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போ தேர்வு எழுதலாம். சூரியன் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறார். தலைமை பொறுப்பை கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்காருன்னு அர்த்தம். சூரியன் தலைவர் நவ கிரகங்களுக்கும் அவர் சரியாக இருக்கும் பொழுது உங்களுக்கு எல்லாமே சரியாயிடுச்சுன்னு அர்த்தம். நல்லா இருக்கு. அதே போல் தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணாலும் தந்தையோட உடம்பை மட்டும் பார்த்துக்கணும். கடகராசிக்காரர்களுக்கு தந்தை இருந்தால் அவங்க உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்பாவுக்கு ஏதாவது டக்குன்னு உடம்பு சரியில்லாமல் இருக்கும், உடனடியாக மருத்துவரை பாருங்கள். ஒன்றும் பெரிய பயப்பட தேவையில்லை. பார்த்துட்டு அங்கே என்ன மருந்து கொடுக்குறாங்களோ சாப்பிட்டா சரியாக போயிடும். அதை அலட்சியப்படுத்தாமல் இருந்தால் போதும். இல்லை அவங்க சொல்லாமல் கூட விட்டுடலாம். அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பேசுங்க. சாப்பிட்றீங்களா, சாப்பிட்டீங்களா, என்ன சாப்பிட்டீங்கன்னு கொஞ்சம் பேசும்பொழுது அவங்கக்கிட்ட என்ன பிரச்சனை இருக்குன்னு உங்ககிட்ட துணிஞ்சு வந்து சொல்லுவாங்க. நீங்கள் பேசாமல் இருக்கும்பொழுது ஏன் நம்ம பேசி அவங்ககிட்ட தொல்லை பண்ணணும்னு அவங்க அமைதியாக போயிடுவாங்க. பெரியவங்க இல்லையா, அதனால் பார்த்துக்கோங்க. சகஜமாக இருங்க. அவங்களோட ஆசீர்வாதம்லாம் இருந்தால் உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் தாங்க. அடுத்தது குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. குரு பலன் சூப்பராக இருக்குது. இதுவரை பண வரவு இல்லாதவங்களுக்கு பண வரவு ஏற்பட போகுது. பண விரயம் ஆச்சு பார்த்தீங்களா, எப்படி எப்படியோ விரயம் ஆயிருக்கும். இப்போ பண விரயத்தை குரு பகவான் தடுக்கிறார். பணம் வந்து பிரச்சனை இனிமே வராது. பணத்தால் உங்களுக்கு இனிமேல் அந்த அளவுக்குலாம் பிரச்சனை கிடைக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக போயிடு பாருங்க. காலம் கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு கனிவான காலமாக வந்துடும். தைரியமாக இருங்க. அதே போல் தொழில், நான் வந்து இந்த தொழில் பண்ணுறேன், பெரிய லாபம் இல்லை, வேறு தொழில் பண்ணலாமான்னா பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். நிச்சயமாக மாற்றம் இருக்குது. புதிய முயற்சி பண்ணலாம். இல்லை நான் இந்த வேலையிலேருந்து வேறு வேலைக்கு போகிறேன், எனக்கு தகுந்த வேலையை தேடிக்கிட்டு இருக்கேன், தேடிக்கிட்டு போங்க. அதுவும் நல்லது தானே. சம்பள உயர்வோடு உங்களுக்கு கிடைக்குதுன்னா சந்தோஷமாக போங்க. ரொம்ப நல்ல விஷயங்கள்லாம் இப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரிகளுக்கு பொருளாதார லாபம் ஏற்படும். வியாபாரம் நல்ல பல மடங்கு பெருகும். நீங்கள் எவ்வளோ முதலீடு போட்டீங்களோ அதற்கு தகுந்த லாபம் கிடைக்கும். இதையெல்லாம் சரியாக குரு பகவான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கார். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியமும் உண்டாகுதுங்க. குரு பகவானால் உங்களுக்கு பெரிய மாற்றம் தான். அடுத்தது குரு பகவானால் உங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியமும் உண்டாகுதுங்க. கடகராசிக்காரர்கள் இவ்வளோ நாளாக குழந்தை இல்லை, வயசாகிட்டே இருக்குது, அப்படி ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம், ஆனால் ஒன்றும் வந்து சரியாக வரலை அப்படின்றவங்களுக்கு இப்போ நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகுதுங்க. குரு பகவான் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குறார். குரு பலன் சரியாக இருந்தாலே திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், படிப்பு, தொழில் இது எல்லாமே உங்களுக்கு ஒரு நல்ல பலனாக தாங்க இருக்கும். மாறுதலே கிடையாது. குரு பலன் சரியாக இருந்தால் ஒரு ராசிக்காரர் உச்சம் பெற்று இருப்பாங்க.
அதை போல தான் இப்போ உங்கள் வாழ்க்கை. இவ்வளவு நாள் எதற்கெல்லாம் இழந்தீர்களோ, எதையெல்லாம் இழந்தீங்களோ அதெல்லாம் திருப்பி கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். எதெல்லாம் செய்யணும்னு நினச்சிங்களோ இப்போ அதெல்லாம் செய்வீங்க. நிறைய முயற்சி பண்ணியிருப்பீங்க, ஒன்றும் முடியாமல் பேசாமல் விட்டுருப்பீங்கல்ல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட இப்போ தொடர்ந்து பண்ணலாம். முயற்சி பண்ணிங்கன்னா ஜெயிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு இப்போ வந்து குரு பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. கடகராசிக்காரர் பிள்ளைகள் வந்து இப்போ சுமாராக தான் படிச்சுட்டு இருந்தாங்க, சரியாகவே படிப்பு வரல, படிக்க முடியுமா முடியாதா தெரியலன்னு நிறைய கவலைப்பட்டிருப்பாங்க. கடகராசிக்காரர்களாக இருந்தாலும் சரி, இல்லை கடகராசிக்காரர்கள் குழந்தைகளாக இருந்தாலும் சரி, இந்த கல்வி வந்து இப்போ சிறப்பாக இருக்கும். மனசு சந்தோஷப்படுற அளவுக்கு இருக்கும். நல்ல மதிப்பெண் எடுப்பாங்க. இதெல்லாம் வந்து குரு பலனாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிது. தொழிலில் வெற்றி, குழந்தை பாக்கியம், திருமணம் எல்லாமே உங்களுக்கு இந்த கடகராசிக்காரர்களுக்கு அமைப்பு சரியாக இருக்குங்க. குரு பலன் நல்லா இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் உங்களுக்கு நல்ல பலன் தராருங்க. பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு சுக்கிரன். வந்து உங்களுக்கு பொருளாதார மாற்றம், அதாவது விரயம் இல்லாத பொருளாதாரத்தை கொடுக்குறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். இப்போ விரயம் இல்லாமல் உங்களுக்கு பொருளாதாரம் வரப்போகுது. செலவு இல்லாமல் பொருளாதாரம் வருதுனாலே உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன் அதிகமாக கிடைச்சிட்டு இருக்குன்னு அர்த்தம். சுக்கிரனாலும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைச்சிருச்சு. செவ்வாய் தாங்க கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கார். கடகராசிக்கு செவ்வாய் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. அதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய பிரச்சனை எதுவும் வராதுங்க. செவ்வாயால் பெரிய ப்ராப்ளம் எதுவும் வராது. ரத்த பந்த உறவுகள் ஏதோ சின்ன சின்ன பிரச்சனை கொடுப்பாங்க. அதுக்கு நீங்கள் கொஞ்சம் சமாதானமாக போயிடுங்க, வேற ஒன்றும் வேணாம். ஏன்னா உங்களோட அமைதி தான் உங்களுக்கு முக்கியம். உங்களோட அமைதியும் முன்னேற்றத்துக்கான வழிகளை மட்டும் பார்த்தா போதும். தேவையில்லாமல் போட்டிக்கு போட்டி நானும் தான் அப்படி சண்டை போடும் பொழுது உங்கள் மன உளைச்சல் ஆவீங்க. அடுத்த அடி என்ன எடுத்து வைக்கிறது, பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு அந்த பிரச்சனைக்குள்ளே போயிடுவீங்க. அதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் முன்னேறத்துக்கான வழியை பார்க்க வேண்டிய காலகட்டம். அவங்களே ஏதாவது உங்களை திட்டுறாங்கன்னா கூட இருக்கட்டும், ஏதாவது சொல்கிறதா கூட இருக்கட்டும், அதை வந்து ஒரு சமாதானமாக பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. எடுத்த கவுத்தன் எந்த இடத்துலையும் வார்த்தைகளை மட்டும் விட்டுறாதீங்க. அது ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்திடும். ஏன்னா அவங்களாம் ரத்த உறவுகள், கடைசி வரைக்கும் வரக்கூடியவர்கள். ஒரு நாள்னாலும் ஒரு நாள் பேசி தான் ஆகணும், பார்த்து தான் ஆகணுன்ற இடத்துல இருக்கும் பொழுது நாம் நிதானத்தை கடைபிடிப்போம். அவங்க பிடிக்க மாட்டாங்களா, நான் மட்டும்தான் செய்யணுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அவங்களும் உணர்வாங்க. ஒரு நாள் உணர்வாங்க. உணர்ந்து மன்னிப்பு கேட்க உங்ககிட்ட தான் வரணும். அப்போ நீங்கள் சரியாக இருந்தால் தானே உங்ககிட்ட கேட்க முடியும். நீங்களும் அவங்கள மாதிரியே இருந்தால் அது சரியாக இருக்காதுல்ல. வருவாங்க, உங்களை தேடி வருவாங்க, பேசுவாங்க, அதெல்லாம் வருவாங்க. அது வரைக்கும் நீங்கள் அமைதியாக இருக்கிறது நல்லது. அதுக்கடுத்து புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. கிரகத்திலேயே புதனும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு.
புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்துறார். இது வரைக்கும் குழப்பிட்டே இருந்திருப்பீங்க, எதை செய்தாலும் தோல்வியாக இருக்கு, என்ன செய்யறது ஒன்றுமே புரியலன்றவங்களுக்கு இப்போ வந்து புரிஞ்சிக்கிற அளவுக்கு உங்களுக்கு அறிவு வளரும். நல்லா யோசிப்பீங்க, எல்லாத்தையும் கரெக்டாக வந்து புள்ளி வைப்பீங்க. இதை செய்தால் இது நடக்கும், இது பண்ணால் இது தப்பாயிடும், இது பண்ணால் சரியாகுன்ற அளவுக்கு உங்களுக்கு அந்த அளவுக்கு சிந்தனை தெளிவு கொடுத்துட்றார் புதன் பகவான். குழப்பம் இல்லாமல் கொடுக்குறார். இதெல்லாம் பெரிய விஷயங்க. இதெல்லாம் கிடைச்சாலே நிறைய மாறுதல் ஏற்பட போகுது நமக்கு வாழ்க்கையிலன்னு அர்த்தம். இப்போ உங்களுக்கு புதன் பகவானும் சப்போர்ட் பண்ணுற இடத்துல இருக்கிறது ரொம்ப சிறப்பு, நல்ல சப்போர்ட். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவானும் உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்கார். இவ்வளோ நாள் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துக்கிட்டு உங்களை படாத பாடுபடுத்திட்டு இருந்தார் இல்லைங்களா? இனிமேல் எல்லாமே சரியாயிடும். சனி பகவான் நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். உறவுகளால் ஏற்பட்ட தொல்லைகளுக்கெல்லாம் அவங்களாலே இப்போ பிரச்சனை தீரப்போகுதுன்னு அர்த்தம். விட்டு ஒன்று விலகிடணும், இல்லைன்னா உங்ககிட்ட சரண்டர் ஆகணும். இது ரெண்டு தான் உறவுகள்கிட்ட இருக்கு இப்போ உங்களுக்கு வர வேண்டியது. ஒன்று அவங்களா விட்டு விலகிடுவாங்க, இல்லையா உங்ககிட்ட சகஜமாக வந்து பழகிறதுக்கான அமைப்பை ஏற்படுத்துவாங்க. இனி உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்க மாட்டாங்க, பிரச்சனைகளை ஏற்படுத்த மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்தாங்கல்ல, எதுக்கு எடுத்தாலும் கேள்வி கேட்கறது, எதுக்கு எடுத்தாலும் பொருளாதார விரயத்தை ஏற்படுத்துறது, உங்களையும் பங்கு போடு, எதுக்கு எடுத்தாலும் ரொம்ப தொல்லை பண்ணியிருப்பாங்க. இப்போ எல்லாமே மாறி போயிடுச்சுங்க. சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துக்குள்ள வர்றாரு. ஆயுள் தீர்க்கம் ஏற்படுது. நோயெல்லாம் இருக்குது, உடம்புல சின்ன சின்னதாக எனக்கு பிரச்சனை இருக்குன்றதெல்லாம் சரியாக போயிடும். எந்த விதத்துலையும் பயமே வராது. தேக ஆரோக்கியம் இருந்தாலே மன தைரியம் தன்னால் வந்துடும். அதை போல தான் இப்போ உங்களுக்கு தேக ஆரோக்கியம் ஏற்படும், பலமாக இருப்பீங்க, வெற்றிக்காக நல்ல நட போடுவீங்க, துணிந்து நிற்பீங்க. அதை மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படும். சனி பகவான் நிறைய மாற்றத்தை கொடுக்குறார். அதே போல் பொருளாதாரத்தையும் கொடுக்குறார், விரயம் இல்லாத பொருளாதாரத்தையும் கொடுக்குறார். நல்ல பலன் தாங்க. அவங்க அவங்களுக்கு தசா புத்திக்கு ஏற்ற நல்ல பலனை கொடுக்குறார் சனி பகவான். இதை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்குது. ஆனால் இதை நீங்கள் பயன்படுத்தும் விதத்தை மட்டும் கரெக்டாக பார்த்துக்கணும். அவங்க பேச்சு கேட்டு இவங்க பேச்சு கேட்டு எதையும் செய்யக்கூடாது. நீங்கள் ஆலோசனை பண்ணி மட்டும் செய்யுங்க, வெற்றி உங்களுக்கானதாக தான் இருக்குது. முயற்சியை முழுசாக போடுங்க. முயற்சி பண்ணுறேன்னு பாதியிலே விட்டுட்டு வரக்கூடாது. முழுசாக முயற்சி பண்ணுங்க. வெற்றியோ தோல்வியோ கடைசி வரைக்கும் போய் பாருங்கள், அது வெற்றியாக இருக்கும். பாதியிலே தோற்று போயிடுவோன்ற பயத்தில் விட்டுடுவீங்க நிறைய இடத்துல. இதனாலலாம் நிறைய பொருளாதாரம் விரயம் ஆயிருக்கும். அப்படியெல்லாம் செய்யாதீங்க. முழுசாக பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க, வெற்றி அடைஞ்சிடலாம். சனி பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார். ராகு கேது சரியில்லாமல் இருக்காருங்க. ராகுவாலையும் கேதுவாலையும் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும். நீங்கள் தான் அதை சரியாக அமைப்பில் ஏற்படுத்திக்கணும். எப்படின்னா ராகு பகவான் பொருளாதார தடை ஏற்படுத்துகிறார். எங்கே இருந்தெல்லாம் வரும் நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்களோ அங்கே இருந்தெல்லாம் வராத அளவுக்கு அவர் ஏதோ ஒரு சின்ன விஷயம் பண்ண போகிறார், பார்த்துக்கோங்க.
பொருளாதார தடை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் மனதளவில் தைரியம் இல்லாத போல் நடந்துக்கிற மாதிரி இருக்கும். சில சமயம் குழப்பம் ஏற்படும், மனசுக்குள்ளே ஒரு மாதிரி விரக்தியாக இருக்க மாதிரி இருக்கும், பயம் வரும். பொருளாதார தடை ஏற்பட்டுச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? பயப்படுவீங்க. அதெல்லாம் செய்யாதீங்க. மிச்ச கிரகம் நல்லா இருக்கும்பொழுது சரியாயிடும், தைரியமாக இருங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேது பகவானால் பகைகள் வளர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செவ்வாயும் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாத பொழுது பகை வரும், கேதுவும் சரியில்லை. இப்போ இந்த மாதிரி ரெண்டு கிரகங்கள் ஒன்றா சேரும் பொழுது கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், பார்த்துக்கோங்க. பிரச்சனையை மட்டும் வளர்த்தக்கே விடாதீங்க. பகை வந்து என்றைக்குமே நல்லது கிடையாது. எதிரியாக கூட இருந்துட்டு போகலாம், ஆனால் பகைவராக இருக்கவே கூடாது, வாழ விட மாட்டாங்க. அதனால் முடிந்த வரைக்கும் அனுசரித்து போங்க, சகஜமாக போங்க, அரவணைச்சிருங்க எல்லாரையும். உங்கள் பார்த்தா கோவமே வரக்கூடாது. அவங்களுக்கு கோவமாக சண்டை போடணும்னு வந்தால் கூட நீங்கள் அந்த இடத்துல அமைதியாக இருக்கும் பொழுது அவங்களால சண்டை போட முடியாது. இதை மாதிரிலாம் நீங்கள் இருந்துக்கிட்டிங்கன்னா நல்லது. நான் தான் பெரிய வீரசூரன் போய் சண்டை போட்டிங்கன்னா அந்த இடத்துல நீங்கள் தோற்று போயிடுவீங்க, உங்களுக்கு தான் பிரச்சனை. அதனால் ஜாக்கிரதையாக இருங்க. ஏற்கனவே பகை இருந்துட்டு இருக்குனால அதுவும் கிளம்புறதுக்கு வாய்ப்பு இருக்குது மறுபடியும். அதெல்லாம் அப்படியே ஸ்மூத்தாக விட்டுடுங்க. உங்களால் முடியலைன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்களை வச்சு பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். யார் கரெக்டான ஆளுன்னு பார்த்து அவங்கக்கிட்ட இந்த பிரச்சனையை சொல்லி இதை கொஞ்சம் பாருங்கள், கொஞ்ச நாள் என்னை வந்து எதுவும் பண்ண வேணாம்னு சொல்லுங்கள், அமைதியாக இருக்க சொல்லுங்கள் அப்படின்னு ஏதாவது ஒரு விதத்தில் அவங்கள பேச வச்சிங்கன்னா அவங்க பேசுனாங்கன்னா அடங்கிடுவாங்க. இப்படி ஏதாவது முயற்சி பண்ணுங்கள், பிரச்சனை ஏற்படுத்திக்காதீங்க. மிச்ச கிரகம் எல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குதுங்க. கடகராசிக்கு எல்லா கிரகங்களும் ஓரளவுக்கு நல்ல பலனே கிடைக்குது. ஏதோ ஒரு சில கிரகங்கள் மட்டும் கொஞ்சம் சரியில்லைனாலும் அதுவும் சரியாயிடும். நீங்கள் கையாளும் விதத்தில் மட்டும் கையாண்டா போதும், எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க. தெளிவாக முடிவு பண்ணிக்கோங்க, புத்திசாலித்தனமாக யோசிங்க, எல்லாமே சரியாயிடும். வாழ்க்கை உயர்வதற்கான காலகட்டத்தை இப்போ வந்து இறைவன் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காரு. அதை நம்பி நோக்கி சரியாக பயணம் பண்ணிட்டீங்கன்னா சரியாயிடும். இறைவன் அருள் எப்பொழுதும் உங்களுக்கு இருக்குதுங்க.